குருன்றவர் யார் அப்படின்னா புரிஞ்சு வச்சுக்கிறார் உலகத்தை, வாழ்க்கையை. அவர் ரொம்ப சிம்பிள். அவர்கிட்ட போய் கேட்டேன்னா ஈஸியாக சொல்லிட்டு போயிடுவார். எதுக்கு பிறந்த நீங்கள் என்ன சந்தோஷமாக இருக்கிறதுக்குன்றவேன். நீ தான் குழப்பிப்ப. சந்தோஷமாக இருக்குதுன்னா சாராயம் குடிக்கிறதா, கஞ்சா பிடிக்கிறதா, அப்படின்னு ஹெராயின் சாப்பிட்றதா, எல்எஸ்டி மாத்திரைங்க எதனா போடுறதா, இல்லை ஆம்பளையாக இருந்தால் பொம்பளையாக இருந்தால், பொம்பளையாக இருந்தால் ஆம்பளையை பார்க்கறதா, நிறைய பெண்கள் கிட்ட போகிறதா, இல்லை நிறைய ஆண்கள் கிட்ட போகிறதா, பெரிய வீடு கட்டிக்கிட்டா, கார் வாங்கிருத்தா, ஃப்ளைட் வாங்கிருத்தா, ராக்கெட் நோ சொல்லுங்கிற. நான் அடிப்படையாக ஒரே ஒரு சின்ன விஷயம் தான் சொன்னேன். பிறந்தது எதுக்குன்னு கேட்டேன். நான் என்ன சொன்னேன், நீ என்ன புரிஞ்சுக்கின, இவ்வளோ லிஸ்ட்டு ஏன் போட்ட, இவ்வளோ உள்ளது உனக்கு. ஸோ குரு அருள் அப்படின்னு இருக்குதுன்னு சொன்னால் அவர் சொல்லுவார், இதை செய் இப்படி நல்லா இருப்ப, இதை அப்படி செய் நல்லா இருப்ப அப்படின்னு சொல்லுவார். அப்போ குரு அருள் தேவைப்படுது, ஒரு பூசாரி தேவைப்படுது, ஒரு வழிகாட்டி தேவைப்படுது, ஒரு கைடு தேவைப்படுது. அவ்வளோதான் குரு. நீங்கள் தலையில் ஏற்றி வச்சுக்கிறது உங்கள் தப்பு. நீங்கள் என்னெல்லாம் வச்சுக்க முடியாது. நீங்கள் தலையில் தூக்கி வச்சுருந்தா நான் ஒன்று சொல்கிறேன், அவங்களாம் போயிட்டாங்களே, நீ கூட ஒரு நாள் போயிட்டு வேணுவேன், ஒரு பகீரணும். சார் அவங்க ஐயா அவங்க போயிட்டாங்க ஏன் போனாங்கன்னு தானே கேட்டேன், நீ மட்டும் போக மாட்டேன்றது என்ன நிச்சயம்? என்னடா இப்படியெல்லாம்? ஆமாம், ஒரு கேள்வி இருக்குது இல்லை, நீ 8 வருஷமா இருந்தால் அவன் 9 வருஷம் தானே போனான், இன்னும் ஒரு வருஷம் இருந்துட்டு போனான்னு இருப்ப, யாருக்கு தெரியும்? புரியுது என்ன சொல்கிறேன்ட்டு? அடுத்தவங்க பிரச்சனை இல்லை இங்கே. அப்போ குருவரெல்லாம் சொல்லுவான், அவன் உண்மையிலேயே என்ன தான் நேசிக்கிறானா இல்லை வந்ததெல்லாம் பார்க்குறானா. சில பேர் 15 வருஷமா 20 வருஷமா ஆராய்ச்சியே பண்ணிட்டு வானான்ட்டு போனவனும் இருப்பான். நீங்கள் ஜென்ம ஜென்மமாக இப்படி தான் எட்டு வச்சுட்டு வரீங்க உண்மையெல்லாம். இதனால தான் அந்த ஆளுக்கு இந்த வரி எழுத வேண்டியதாக இருக்குது. தேரான் தெளிவும் தெளிந்தான் கண்ணு இருன்னு ஏன் எழுத வேண்டியதாயிடுச்சு? நீங்கள் என்னதான் கரைச்சி கொடுத்து உங்களுக்கு உண்மை சொன்னாலுமே உங்களுக்கு பிடிக்கல. ஏன்னா பழகணும் தோஷம் ஒன்று.